ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆறாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துட்டு இருக்கோமா? இப்போ நம்ம கடைசியிலுக்கு வந்தாச்சு. மீதி இருக்கிற இல- இலக்கணம் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போது கடைசியில் என்ன இருக்குது? அணி இலக்கணம் இயல் ஒம்பது. இப்போ ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எதிலும் அழகை காண விரும்புவது மனிதர்களின் இயல்பு. நாம் நம்மை அணிகலன்களால் அழகுபடுத்திக் கொள்கிறோம். அதுபோல கவிஞர்கள் தங்கள் கற்பனை திறனாலும் புலமையாலும் தங்கள் இயற்றும் பாடல்களை அழகை சேர்க்கின்றனர். இதனை விளக்குவது எனது அணி இலக்கணமாகும். நம்ம நம்ம காதில் தோடு போட்டுக்கிறோம், கம்மல் போட்டுக்கிறோம். அது மாதிரி கவிஞர்கள் தங்களோட கற்பனை திறனாலும் புலமையாலும் அவங்க இயற்றுற பாடலுக்கு அழகு சேர்க்கிறது தான் எனது அணின்னு சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில். அடுத்தது ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். இந்த வரைக்கும் பாருங்க, கேட்பாங்க அணி என்பதற்கு என்ன பொருள்னு கேட்பாங்க, அழகு. கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. மருந்தை தேனில் கலந்து கொடுப்பது போல் கருத்துக்களை சுவைபட கூறுவது என்னது? அணியாகும். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன அணி? இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது எது? இயல்பு நவிற்சி அணி. இதற்கு வேறு பெயர் என்ன? தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். எதற்கு? இயல்பு நவிற்சி அணிக்கு வேறு பெயர் தன்மை நவிற்சி அணி. ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டுலையும் கொடுத்துட்டு இது எந்த அணின்னு கேட்பாங்க. நம்ம கரெக்டாக போட்டுருணும், இது இயல்பு நவிற்சி அணி. இந்த இங்கே என்ன கேட்பாங்க கொஸ்டின். அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. இதெல்லாம் யாருடைய வரிகள்? இது எல்லாத்தையும் சொன்னது கவிமணி தேசிக விநாயகனார். அதுவும் கேட்கலாம், இதை கொடுத்துட்டு இது எந்த அணின்னு கேட்கலாம். இயல்பு நவிற்சி அணி. இப்பாடலில் கவிஞர் பசுவும் கன்றும் ஒன்றுடன் ஒன்று கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக எடுத்து கூறியுள்ளார். எனவே இது இயல்பு நவிற்சி அணி ஆகும். அடுத்தது உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது எது? உயர்வு நவிற்சி அணி. எக்ஸாம்பிள் பாருங்களேன். குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கற்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்று ஒரு தாய் தாலாட்டு பாடுகிறாள். இதில் உயர்வு நவிற்சி அணி அமைந்துள்ளது. கேட்பாங்க, குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, இது எதற்கு, எந்த அணிக்கு இது எடுத்துக்காட்டுன்னு கேட்பாங்க. எது? உயர்வு நவிற்சி அணி. எக்ஸாம்பிள் இங்கேருந்து கொடுத்துட்டு கேட்பாங்க. சரி, ஓகே. இதோட நமக்கு ஆறாம் வகுப்பு இலக்கணம் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. நம்ம எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம ஏழாம் வகுப்பு இலக்கணம் பார்க்கலாம்.